ஹாய் குட்டீஸ், அக்கா உங்களுக்கு மீண்டுமாய் ஒரு வேத வசனங்கள் மூலமாக ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல தான் விருப்பப்படுறேன் பிள்ளைங்களா. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் வசனம் ஏழில் பார்த்தீங்கன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உயிர் தெழுந்துட்டாரு. அவங்க சீஷர்கள்லாம் துக்கமுகமாக இருந்தாங்க. எல்லாரும் பயந்துட்டு அங்கங்கே ஒளிஞ்சிட்டு எப்படி ஆண்டவரை கொலை பண்ண கொலை பண்ணிட்டாங்களோ, சிலுவையில் அரைஞ்சிட்டாங்களோ, அந்த மாதிரி நம்மளையும் அரைஞ்சிருவாங்க, சிலுவையில் அரைஞ்சிருவாங்க, நம்மளை கொன்று போட்டுருவாங்கன்னு பயத்தோடு இருந்தாங்க இல்லை பிள்ளைங்களா. அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்துட்டு அவர் உயிர் தெழுந்தாருன்ற அந்த நம்பிக்கையே அவங்களுக்கு இல்லை. அநேக அற்புதங்களை கூட இருந்து பார்த்தவங்க, அநேக ஆசீர்வாதங்களை பார்த்தவங்க, பிணியாளிகளை சுஸ்தப்படுத்துகிறப்ப கூடவே இருந்தவங்க. இந்த பன்னிரெண்டு பதினோரு சீஷர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமே இல்லை பிள்ளைங்களா. ஆனால் பெண்களாகிய மகதலேன மரியாள், மற்ற பெண்கள் எல்லாரும் அவர் உயிர் தெழுந்து எழுந்திருப்பார் என்ற விசுவாசத்துக்குள்ளே இருக்க வச்சு தான் கல்லறை கிட்ட ஓடி போய் பார்த்தாங்க. சரியா? அப்போது அந்த எம்மாவூர் சீஷர்கள் ரெண்டு பேர் நடந்து போகிறப்போ அவங்க மிகவும் கவலையோடு போகிறாங்க. ஆண்டவரை கொன்று போட்டாங்க, இனிமேல் நம்முடைய வசனங்கள், அவருடைய வேத வசனங்கள் நம்ம யார் நமக்கு தேற்றுவார், ஆற்றுவார், நம்மோடு யார் பேசுவார், நம்ம கூட எப்படி இருப்போம், இனிமேல் நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை பழையபடியே நம்ம மீன் பிடிக்கிற தொழிலுக்கு போயிடுவோமா, நம்ம பழைய வாழ்க்கைக்கே திரும்பிடுவோமா, அப்படியெல்லாம் இருக்கிறப்போ பாரு பிள்ளைங்களா, அந்த சீஷர்கள் எம்மாவூருக்கு கலந்து போகிறப்போ அவர்களோட இயேசு ஒரு சாதாரண மனுஷனை போல போறாரு. அப்போ சொல்றீங்க சொல்ற கேட்குறாரு, யாரை பற்றி நீங்கள் பேசிட்டு போறீங்க, ஏன் இவ்வளோ கவலை முகமாய் கவலையோட போறீங்க அப்படின்னு கேட்குறப்போ, ஏன் உங்களுக்கு தெரியாதா, எங்களோட இருந்த இயேசுவை என்ன பண்ணாங்க, சிலுவையை அரைஞ்சு கொன்று போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக வருத்தத்தோடு போகிறப்ப தான் அவர் அவருடைய இந்த வார்த்தை அந்த இடத்துல பேசுவோம் பிள்ளைங்களா. அதாவது அவர் அவரே சொல்கிறாரு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, உங்கள் கவலையெல்லாம் என் மேலே வச்சுருங்க, நான் உங்களுக்கு ஆறுதல் தருவேன்னு சொல்கிறாரு. அப்போ கூட அவங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது, புத்தி தெளிவில்லாமல் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு அவர் கொடுக்குறப்ப தான் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு அவர் மறைந்து போகிறவர் போர் காட்சி அளித்தார் நம்ம படிக்கிறோம். பாரு குட்டீஸ், ஆண்டவர் உண்மையாகவே உயிர் தெழுந்தார். நான் விசுவாசிக்கிறேன், நீங்க விசுவாசிக்கிறீங்க, அப்படித்தானே? அவரோட தான் நம்ம பயணிப்போம். பாய் குட்டீஸ்.